ஓய், மீன் தான் ஜிலேபிங்க போல. அந்த முள்ளாண்டு இருக்குது, மொத்த மீன் முள்ளாண்டு இருக்குது.
என்ன பண்ணுறது, மாட்டிக்கிட்டா அவ்வளோதான்.
ஃபுல்லாக முள்ளாச்சே. நிறைய மீன் இருக்குது, கூட்டமாக இருக்குதாங்க.
சரி, ஒரு பாடு போட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா
மூஞ்சிலாம் எடுத்துட்டேன்.
தமிழ் ரொம்ப
ரெண்டு ஒன்று வந்து ஒன்றா வந்துருக்கும் பொழுது.
பாரு, மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
சரி,
மீன் வலை உள்ள இருக்கிறதுனால உங்களுக்கு சைஸ் தெரியல.
அதை தொல்லை பண்ணு. இது அப்புறம் கொஞ்சம் அது ஒரு கண்டா இருக்குது.
இது பாருங்க, இது ஒன்று ஜோடியாக வந்திருக்காங்க போலுது ரெண்டு பேரும்.
ஆமாம், நல்ல சைஸ் தான். ஏய், மூணு இருக்குதுப்பா, மூணு இருக்குதுப்பா.
மூணு இருக்குதா?
ஒரு பதோ ஒன்று.
அடாப்பா, மிருகல் எனக்கு தெரியல தலைவா, நான் போட்டேன்.
ஆ உக்கார உக்கார.
ஒன்றாவது ஒன்றாவது விடு, பிச்சை எடுத்துக்கலாம் வழியா.
கணபதி யாரை கால் பண்ணிட்டே இருக்காங்க.
அப்புறம் இப்படி போயிடுச்சுன்னா பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் வந்தாலும் பரவாயில்ல.
ஒன்றாவது ஒன்றாவது, அதெல்லாம் பிடிச்சிக்கலாம்.
மீன் எடுத்துக்கிறீங்களா?
மூணு கண்டா இது ரெண்டு தான் நாங்கள் பார்த்தேன்.
ஆ, மூணு இருக்குது.
நான் கவனிக்கவே இல்லை அந்த மிருகலை.
ஆ
ரெண்டு ரோகு ஒரு மிருகல். அடேப்பா.
சிகதை பேர் அந்த சிகதை என்ன சிகதை பேரியா?
ம், இல்லை வழியை கேலி பண்ணிக்கலாம். ஒன்றாவது அவள் தான் அடங்கிச்சு மீன்.
ஆ மீன் அடங்கிட்டாரு. இல்லை குச்சினே கிடக்கு. இந்த வேலை பண்ணலாம் வந்திருக்காது. ரெண்டு மீன் நின்றுக்குது அதுதான்.
ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிக்கிட்டு போயிட்டு இருக்கோம் பருக்கு பருக்குன்னு.
ஆ ரெண்டு மீன் இல்லை, ஒன்று இருந்தாங்கன்னா பார்த்து ரெண்டு மீன் நின்றுக்குது எப்படியா?
மூணு மீன் வளர்த்துக்கிறா பொழுது.
மூணு மீன் பரவாயில்ல நின்றுச்சு அப்படியே வரல மாதிரி.
சரியான சைஸு எல்லாம் ரோகு ரோகெல்லாம் சரியான சைஸ்.
ஆ இப்படியே ஒரே பார்க்க மாட்டேன், இப்படியே படுக்க போயிடுங்க. ஏன்னா யூடியூப்பில் படம் போயிடுச்சு, மாற்றி மாற்றி எத்தனை இது சரியா ப்ளே ஆகுது. வலையே கந்தால போச்சு மக்களே. ரெண்டு வலையை போட்டு வலிச்சுட்டு வந்துக்கிறோம். ஏன்னா ஒரு வலையில் இது வந்து நைஸான வலை, ஒயிட்டு 28 mm நினைக்கிறேன் இது திக்னஸ். இதெல்லாம் கீழ்ச்சிடும். ரெண்டு மீன் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ இருக்கும், இது ஒரு 2-3 கிலோ இருக்கும், இது ஒரு 1 கிலோ இருக்குது. மொத்தம் மூணு மீன் இருக்குது. அதெல்லாம் ஒரு மீன் அந்த வலையில் தான் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் இதில் போட்டு இது வலிச்சு வந்துக்கிறோம்.
போலாமா? என்ன
இருங்க மணி, இன்னும் பிடிக்கலாம்.
வலைக்குதுண்ணா, வலை வர ஒன்று
எங்கே விடணும்?
ஏறி போகலாம் ஜிலேபி. உன் வலையை பேர்த்து எடுத்துக்க முதல்ல.
அதான் இருக்குது.
வந்துச்சு பாரு.
என் வலை தான் இது. இதுதான் பக்குவமாக அடிக்கணும். அடிச்சுது அடிச்சுன்னா கண்டதும்.
ஆமாம், சரி, அடிப்பட்டு அடிப்பட்டு
ஆ முக்கோர் மாட்டேங்குது.
இந்த மடி. ஆ
ஆ
ஓய், அடிப்பட்டு அடிப்பட்டு. நீ அந்த பக்கம் போ, இந்த பக்கம் வராத. எப்பயும் இந்த பக்கம் தான் வருது.
அப்படியே வலிச்சிக்கோ வலை. இரு இரு இரு, முக்கோர் மாட்டேங்குது.
மீன் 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 உள்ள பேட்டிங்க தீர் எடுக்கலாம்.
இது மீன் வலையில் நின்றுது.
ஏறுங்கல்ல.
இந்த வலையில் நான் போட்டு பக்கமாக வலிச்சேன்.
ஆ, இவ்வளோ பெரிய மீன் நின்றுச்சு வேற. அது இல்லை, வலிச்சுதான் கீச்சிட்டு இருக்கேன். நான் வலிச்சுன்னு வந்துடுறேன்.
வலிச்சு அதுதான் நான் தான் ஓட ஓட நான் பெருசாகுது.
நானும் இவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்த்தேன். நான்
நான்
நோ தெரியல சுற்றுதுன்னு எனக்கு என்ன டவுட்டு, கேட் பீஸாக இருக்குமா அது மாதிரி.
யார் பீஸ் இருந்தால் மூச்சு எடுத்துட்டு இருக்குமா வந்து.
ஆ
நான் தான் பார்த்தேனே மீனை. ஓ மீனை புண்ணா முதல்ல வேலை தான் இருக்குது. இலை வாங்கிறதுக்கு நான் 3 மீனை பிடிச்சாச்சு.
சிக்கன் தாங்குமா? ஆளுக்கு ஒரு மூலையில் மோதி கீதி சிக்கத்தை கீச்சிட்டு போகிறேங்க.
பயங்கரமாக மீன் ஏறுற போதுண்ணா.
பொடி மீன் எடுத்து அந்த வச்சு ஏன்னா வேறு எதனா கொட்டிட்டே போகிறான்.
ஆ மீன் ஏறு, மீன் ஏறு.
கீழே கொட்டி மீன், அது எல்லா மீன் கீழே கொட்டு.
அது கொட்டில அப்புறம் அப்புறம்
மிருகல் எடுத்துங்க. என் வீட்டு மீனோ ஏரில் மீட்ட மீன்லாம் ஆற்றுக்கு ஓடி வந்து. நான் ரெண்டு தான் பார்த்தேன், மிருகலை பார்க்கவே இல்லை.
புல்லு கண்ட மாதிரியா மிருகல இது புல்லு கண்ட மாதிரி இருக்குது. மிருகல் தான்.
மிருகல் மிருகல்
நானும் ரெண்டு தான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஒதுக்கிது, பார்த்தா உள்ளே விடுக்குது. அடாங்க கொய்யால அப்புறம் தோடுக்குது. வெளியே வந்து ஆ
பாடு பெருசாக போடுறோம்ல, அதனால் வந்து இந்த மீன் அதுதான் தூக்கி நடுவில் அடிக்கணும். அந்த ஓட்டத்தில் தான் ஓடிடுற மீன்.
எங்கே மாட்டிக்கோண்ணா?
நல்ல மாட்டில் மீனை தள்ளணும். இதுதான் தரமான சம்பவமா.
வணக்கம் மோகினி.
இல்லை, பிடிச்சதுல தான் பெரிய மீன். வீடியோ தானே? ஆ, பிடிச்சதுல தான் பெரிய மீன். ஆனால் அப்போ வந்து நம்ம மீனை எடுக்கிறதா மீனை கரையாத்துறதா அப்படின்ற அந்த கன்ஃபியூஷனில் வந்துடுவோம். அதனால் வந்து மீனை முழுசாக எடுக்க முடியல. இப்போ வந்து தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள் என்ன சைஸ் இருக்குதுன்னு. கமெண்ட்டில் சொல்லுங்கள் எத்தனை கிலோ வரும்னு. இந்த மேக்ஸிமம் நான் என்னோடய கணிப்புனா ஒரு 6 கிலோ வரும். நீ கமெண்ட்டில் சொல்லுங்கள் எத்தனை கிலோ வரும்னு. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க ஒரு 5 கிலோ மீன் கூட 3 கிலோ தாங்க வரும் அப்படின்னு கமெண்ட்டில் போடுவாங்க. பிடிக்க முடியுமா ரெண்டு மீனை? ஆ, பிடிக்க முடியாது. இந்த பக்கம் ஒரு குழந்தா, இந்த பக்கம் ஒரு குழந்தா, ரெண்டு குழந்தா. நல்லா சைஸான மீன். இது கொஞ்சம் நாங்கள் கொண்டு வந்தெல்லாம் நைஸ் வலை. இது வந்து கட்லா ரோக்கு பிடிக்கிற வலை இல்லை. நிறைய மக்கள் கேட்குறாங்க திக்கான வலை கொடுங்க கட்லா ரோக்கு பிடிக்கிற மாதிரின்னு. திறமை இருந்தால் நைஸ் வலை கூட மீன் பிடிக்கலாம். 28 mm தான் அதோட திக்னஸ்ஸு. ரெண்டு வலையும் போட்டு வலிச்சுட்டு வந்துட்டோம். நிறைய பேர் 50 mm கொடுங்க, 60 mm கொடுங்கிறாங்க. உங்களோட திறமை இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதில் கூட மீன் பிடிக்கலாம். ஒருத்தர் 10 கிலோ மீன் பிடிச்சாரு. இதே மாதிரி நைஸ் வலை தான் 22 28 mm தான் அதோட திக்னஸ்ஸு. 10 கிலோ கட்லா பிடிச்சிருந்தாரு. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இல்லையா? நன்றி.